முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 23ஆம் தேதி கேது சிம்ம ராசிக்கு செல்வதால் டபுள் ஜாக்பாட் அடிக்க போற 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கேதுவின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே பலவிதமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு 18 மாதங்களுக்கும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கேது நகர்கிறது. இதனால் அதிர்ஷ்டம், வாய்ப்புகள், வாழ்க்கையில் கணிசமான மாற்றங்கள் எல்லாமே ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது கன்னி ராசியில் கேது சஞ்சரிக்கிறார். ஆனால் வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி சிம்ம ராசிக்கு இடம்பெயர்கிறார். இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசியையும் ஒவ்வொரு விதத்தில் வந்து பாதிக்க இருக்கிறது. இந்த ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்றாலும் இந்த மாற்றமானது எதிர்பாராத பண பலன்களையும் அதிர்ஷ்ட ராசிக்காரர்களுக்கு சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது கேதுவின் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் அடைய போகும், டபுள் ஜாக்பாட் பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, அதாவது பிப்ரவரி 23ஆம் தேதி கேது மிதுன ராசியின் மூன்றாவது வீட்டிற்கு சஞ்சரிப்பது நல்ல ஒரு மாற்றங்களை அள்ளி வழங்க இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்களை தற்பொழுது நீங்கள் காணப்போகிறீர்கள். முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களின் சம்பளமானது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக வாங்கிய சம்பளத்தை விட 2 மடங்கு உயர இருக்கிறது. உங்களுடைய வேலைகளை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று நீண்ட நாட்களாக யோசித்து கொண்டு இருந்தால் தற்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய வேலைகளை இப்பொழுது நீங்கள் விரும்பிய வேலைகளை மாற்றிக்கொள்ளலாம். அப்படி ஒரு நன்மையும் தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உறவானது வலுவடைய இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் தேவையில்லாத சண்டை சச்சரவு, அண்ணனாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, தம்பி தங்கையாக இருந்தாலும் சரி, இத்தனை நாட்களாக சண்டை சச்சரவுகள் மட்டுமே வந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இப்பொழுது வந்துவிட்டது. உங்களுடைய உறவானது மேம்பட இருக்கிறது.
அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறது எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது இல்ல. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுடைய தொழில் வாழ்க்கை, சொந்த தொழில் வாழ்க்கையானது மிகவும் அருமையானதாக இருக்கிறது. வியாபாரமே இல்லாம பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். எதற்காக சொந்தமாக தொழில் தொடங்கினோம் என்று கூட பல முறை நீங்கள் யோசித்து பார்த்து இருப்பீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய சொந்த தொழிலில் வருமானம் இல்லாமல் சிரமங்களை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு பிறகு வர இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு இரட்டிப்பு லாபம் மிதுனராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. சில்லறை விற்பனையாளர்கள், வர்த்தகங்கள் முந்தைய முதலீடுகளில் இருந்து மிகப்பெரிய அளவில் பயனடைய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. முக்கியமாக சொல்ல போனா பண வரவானது அள்ளி குவிய இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. நிதி வளர்ச்சி, தொழில் முறை வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. எந்த அளவுக்கு நிதி ரீதியாக, தொழில் ரீதியாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு பிறகு நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமே கேது. கேது சிம்ம ராசிக்கு செல்ல இருப்பதால் 3 முக்கிய ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக் படை அடுக்கி இருக்கிறது. அதில் முதல் ராசி, முதல் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசி மிதுன ராசி. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் இரண்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு பிறகு கேது பெயர்ச்சியானது தொழில் மற்றும் வணிகம் இரண்டிலும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களை வாரி வழங்க இருக்கிறது. வேலை தேடுபவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வேலை, நீங்கள் தேடிக்கொண்டு இருந்த வேலை உங்கள் கைகூடி வர இருக்கிறது. அதே நேரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிதியானது பல மடங்கு உயர இருக்கிறது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன்களை இப்பொழுது நீங்கள் அனுபவிப்பீர்கள். பல நாட்களாகவே பலவிதமான முயற்சிகளை விருச்சிகராசி அன்பர்கள் நீங்கள் மேற்கொண்டு வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு பலனும் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து வந்திருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன்கள் ஒவ்வொன்றாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களை உங்களுடைய நிதி சிக்கல்கள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது.
எந்த அளவுக்கு நிதி ரீதியான கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது. வேலையை மாற்ற நினைப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருத்தமான வேலைகள் இப்பொழுது உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு வேலையில் இருப்பீர்கள். ஆனால் அந்த வேலையை பிடிக்காமல் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த வேலையை பார்த்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் நினைத்த வேலை உங்களுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, வணிக உரிமையாளர்கள் தங்கள் வணிக வளர்ச்சிக்கு உதவும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் இப்பொழுது பெறலாம். ஒட்டுமொத்தமாக இந்த காலமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேலையானது மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித்தர இருக்கிறது. அது மட்டுமல்ல, பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இனிமேல் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொட்டது எல்லாம் தொடங்கும். வேலையாக இருந்தாலும் சரி, பண ரீதியாகவும் சரி, எல்லாமே உங்களுக்கு நன்மையாக மட்டுமே நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் கேதுவின் பெயர்ச்சி காரணமாக இந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கேது பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்கு வர இருப்பதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஆனது நடக்க இருக்கிறது. முக்கியமாக வேற ஒரு இடத்தில் வேலை செய்பவர்களுக்கு இப்பொழுது புதிய வாய்ப்புகள் வர இருக்கிறது. அதாவது பதவி உயர்வே இல்லாமல் ஒரே பதவியில் இருக்கும், அதாவது அலுவலகத்தில் பணிபுரியும் அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு வர இருக்கிறது. தொழில் சவால்கள் அனைத்தும் இப்பொழுது குறையலாம். இது மட்டுமல்ல, உங்களுடைய அதாவது முன்னேற்றத்திற்காக பலவிதமான முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அது எல்லாமே தோல்வி அடைந்து கொண்டே இத்தனை நாட்களாக இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது நீங்கள் செய்ய போகும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறது. நிதி ரீதியாக இந்த காலமானது உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையும் நிதி ரீதியாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. மிக பெரிய அளவில் நிதி ரீதியாக முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு குறையுமே இல்லை, நன்றாக இருக்கிறது. முக்கியமாக உங்கள் தனிப்பட்ட அல்லது தொழில்முறை வாழ்க்கையானது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. உள்நாட்டு அல்லது சர்வதேச பயணங்கள் செய்ய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக ஒரு படியை நோக்கி நீங்கள் இப்பொழுது சென்று கொண்டு இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையில் உச்சத்திற்கு நோக்கி செல்ல இருக்கிறது.
எந்த ஒரு உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, நீங்கள் ஒரு முயற்சியை மட்டும் மேற்கொண்டால் போதும், அந்த முயற்சியானது அடுத்தடுத்த படிக்கு செல்லும். அப்படி செல்லும் பொழுது கடைசியில் வெற்றியை நோக்கி சென்றுவிடும். இதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையான ஒன்று. அப்படி வெற்றியை நோக்கி செல்லும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும், நிதி உயர்வும் கிடைக்கும். இரண்டும் கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் கேதுவின் பெயர்ச்சிதான். கேது சிம்ம ராசிக்கு செல்ல இருப்பதால் டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி விருச்சிக ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. முக்கியமாக டபுள் ஜாக்பாட் என்றாலே இரண்டு விதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஒன்று பண ரீதியாக, நிதி ரீதியாக எந்த அளவுக்கு கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இப்பொழுது வர இருக்கிறது. அது எல்லாமே தீர இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ஜாக்பாட் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உங்களுடைய சொந்த தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவித்து வருகிறீர்களோ அது எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களுடைய சொந்த தொழிலானது ஓகோ என்று வளர இருக்கிறது. எந்த ஒரு தடையுமே இல்லை, முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.